என்னது உளுந்தும் வெந்தயமும் இல்லாமல் அதுவும் சாஃப்டான மெது மெதுன்னு ஆப்பமா? என்ன விளையாடுறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி சூப்பரான மெது மெதுன்னு சாஃப்டான ஆப்பம் எப்படி சேர்த்து தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் உளுந்தும் வெந்தயமும் இல்லாமல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சூப்பராக மெஷர்மெண்ட்டோட ஆப்பம் நல்லா சாஃப்டாக செய்யலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துருங்க. இதில்
ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருங்க. அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கோங்க. இதுதான் சரியான அளவு.
நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே கப்பில் அதே அளவில் கொஞ்சம் கூட குறையாமல் ஏறாமல் சரிசமமான அளவில் அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டே பொருள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதுவும் மெஷர்மெண்ட். இப்போ நான் வந்து இரநூறு கிராம் பிடிக்கக்கூடிய கப்பில் நானூறு கிராம் இட்லி அரிசியும் நானூறு கிராம் புழுங்கல் அரிசியும் சரிசமமான அளவில் ஊற வச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக இந்த அரிசியை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. நாலு மணி நேரம் கழித்து ஊற வச்ச இந்த அரிசியை கிரைண்டரில் வந்து போட்டுக்கலாம். தண்ணீர் வடிச்சிட்டு இதை போட்டதுக்கப்புறம் கூடவே முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா துருவன தேங்காய். ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு மூடி தேங்காய்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாகவே துருவிட்டு இந்த அரிசியோடய போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஸோ அரைச்சி முடிச்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் வழித்து வச்சுருங்க. இப்போது வடித்த சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். அந்த வடித்த சாதம், மீந்த சாதம், வடித்த சாதம் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த சாதத்தை ஒரு கப் அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து இந்த இட்லி மாவை அரைச்சி அந்த எக்ஸ்ட்ரா தண்ணீரை வந்து இதோட சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிட்டு அதையுமே நம்ம அரைச்ச மாவோட வந்து சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்தாச்சு. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த சாஃப்டாக பஞ்சு போல் ஆப்பம் வரத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இளநீர். இந்த இளநீர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இளநீரை நல்லா வந்து அந்த தண்ணீரை கிளாஸில் பிடிச்சிட்டு இந்த இளநீர் தண்ணீரை வந்து நம்ம இந்த ஆப்பத் மாவோட சேர்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய மெயின் ஹீரோ. ஸோ இவரை சேர்க்கறதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த இளநீர் தண்ணீரும் இதை வந்து சேர்த்துக்கலாம். இளநீர் தண்ணீர் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, ஒரு கிளாஸோ அல்லது ஒன்றரை கிளாஸோ எவ்வளோ இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த மாவில் வந்து நீங்கள் கலந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கைகளால் கலந்து வச்சுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே நல்லா புளிக்க வச்சு விட்டுருங்க. ஸோ அடுத்த நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மாவு புளிச்சு வந்திருக்கு. இன்னும் நீங்கள் வெயில் காலத்தில் செய்யும்போது நல்லாவே பொங்கி புளிச்சு வரும். அவ்வளோதான், நம்ம ஆப்ப மாவு ரெடி. இப்போ ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜார் எடுத்துருங்க. இதில் தேங்காய் பால் ஃபஸ்ட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம ஆப்பமாவு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தனியாக ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி
ஒரு பாத்திரத்தில் ஆப்ப மாவு தனியாக கொஞ்சமாக எவ்வளோ ஊற்ற போகிறீங்களோ அந்த அளவுக்கு அரைச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டு நம்ம பிழிஞ்ச இந்த தேங்காய் பாலை அதில் கொஞ்சமாக சேர்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த ஆப்பம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ மாவு வந்து நான் தனியாக எந்த அளவுக்கு ஊற்றுறேனோ அந்த அளவுக்கு நான் கொஞ்சமாக வந்து தனியாக ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்ச அந்த கெட்டியான பாலில் கொஞ்சமாக இதில் ஊற்றி நல்லா ஆப்பம் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அந்த மாதிரி நீர்க்க கரைச்சிருங்க. இப்போது கடாய் நல்லா சூடாக இருக்குது. ஆப்ப கடாயில் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றி
இப்படி ஒரு சுற்று, அப்படி ஒரு சுற்று
மூடி போட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எவ்வளோ ஃப்ளஃபியாக நடுவில் ஓரத்தில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இளநீர் ஆப்பமாக இது அப்படின்ற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உளுந்து வெந்தயம் எதுவுமே சேர்க்காம அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக, அது மட்டும் இல்லாமல் உள்ளே உங்களுக்கு நல்லா சொல சொலையாக சூப்பராக இருக்குங்க. இது மேலே நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ சேர்த்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இனிமேல் தோசை மாதிரி ஆப்பத்தை செஞ்சு சாப்பிட்டு ஏமாறாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வெந்தயமும் உளுந்தும் இல்லாமல் சூப்பரான ஆப்பம் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் டிசைன் டிசைனாக ஃப்ளவர் ஆப்பம்லாம் செஞ்சு பசங்களை சும்மா அசத்தலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆப்பம் ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்ட்ரெஸ்டான சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.